சீதாவோட வேலைக்கு ஆப்பு வச்ச ரோகிணி, கெஞ்சின மீனாவோட தங்கச்சி சீதா, விஜயா மனோஜுக்கு ஸ்ருதி கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு மீனா வழக்கம் போலவே பூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது அக்காவை பார்த்த சீதா கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சீதா ரோகிணி பற்றி வீட்டில் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனா, இந்த விஷயத்தால் வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை, வழக்கம் போல் என்னோட தலை தான் உருள ஆரம்பிச்சிருச்சு. நான் அதுக்கு தான் அன்னைக்கே எதையும் பற்றி விசாரிக்க வேண்டாம், ரோகிணியோட விஷயத்தில் தலையிட வேண்டாம்னு உன்கிட்ட சொன்னேன். ஆனால் நீ தான் ஏதோ அரைகுறையாக விசாரிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்ல, அது வீட்டில் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாக வெடித்து எல்லாருமே என்ன திட்டாத குறையாக திட்டி அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி தங்கச்சி சீதா கிட்ட போயிட்டு புலம்பிட்டாங்க. அத்தோட இனி ரோகிணி விஷயத்தை நீயும் கண்டுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதை தொடர்ந்து சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் டாக்டர் சீதாவை கூப்பிட்டு, இங்கே வர்றவங்களுடைய டீட்டெயில்ஸை வெளியே யார்கிட்டயே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? நீ செஞ்ச காரியத்தினால அவங்க இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வேற இடத்துக்கு செக்கப்புக்கு போயிட்டாங்க, அதனால உனக்கு இங்கே வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சீதாவுக்கு ரோகிணி டாக்டர் மூலியமாக ஆப்பு வச்சுட்டாங்க. ஆனால் சீதா விடாப்படியாக அந்த டாக்டர்கிட்ட கெஞ்சி அவங்களுடைய வறுமையையும் குடும்ப கஷ்டத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு, இதே மாதிரி நீ எந்த தப்புமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி மறுபடியும் அந்த வேலையை வாங்கிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து மீனா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பூ கட்டுறதுக்காக தோழிகள் வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் முத்து வரும்போது நான் வீட்டில் இருக்கணும், அதனால் நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் முத்து கால் பண்ணி, நான் நாளைக்கு காலையில் தான் வருவேன், எனக்கு ஒரு சவாரி இருக்குது, ரொம்ப தூரமாக நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே மாதிரி ஸ்ருதியும் வேலை முடிச்சு நைட்டு வரும்போது ரவிக்கு கால் பண்ணுறாங்க. ரவி, எனக்கு வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி, நீ சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி, நம்ம ரெண்டு பேருடைய ஹஸ்பண்ட்ஸும் லேட்டாக வர்றதுனால நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி மீனா அண்ட் ஸ்ருதி படம் பார்க்குறதுக்கு ஆரம்பிக்கும் போது பேய் படத்தை காட்டுறாங்க ஸ்ருதி. இதை பார்த்து பயத்தில் மீனா கத்தி கூச்சல் போடுறாங்க. உடனே விஜயா, மீனாவே ஒரு பெரிய பேய், அவளுக்கு பேய் அப்படின்னா பயமா அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாங்க. அதோட ஸ்ருதி, உங்களுக்கு பேய்னா பயம் இல்லையா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, பேயெல்லாம் என்ன பார்த்து தான் பயப்படணும், அதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், அது இப்படி வந்துச்சுன்னா அப்படியே அதை லெஃப்டில் அடித்து நான் டீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கெத்தால்லாமே பேசிக்கிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா போய் தூங்க போயிட்டாங்க. அப்போது ஸ்ருதி, இந்த அத்தைக்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்லி விஜயா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பயமுறுத்துகிற விதமாக ரெக்கார்டிங் மூலியமாக நாய் ஊழ விடுற சத்தம், அலற சத்தம், அழுவுற சத்தம், இந்த மாதிரி விஜயாவை பார்த்து பேசுகிற மாதிரி செட்டப் பண்ணி பயங்கரமாக பயம் காட்டுறாங்க. இதை கேட்டதும் விஜயாவும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே போல் மனோஜுமே பார்த்தீங்கன்னா பயத்தில் புலம்புறாரு.
ஆக மொத்தத்தில் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விடிய விடிய விஜய் அண்ட் மனோஜை வச்சு செய்கிற அளவுக்கு பயங்கரமான ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துடுறாங்க. இதனால் பயத்தில் காலையில் வரைக்குமே கதி கலங்கி போய் நிற்கிறாங்க ரெண்டு பேருமே. இப்படிப்பட்ட மாமியாருக்கு ஸ்ருதி போல ஒரு மருமகள் தான் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஸ்ருதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணாங்க. அதே போல் அப்பப்போ இந்த மாதிரியான நிறைய நிறைய சம்பவங்கள் பண்ணி விஜயாவை ஆட்டி படைக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.